அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது மாதிரி வினாத்தாள்பா. அதாவது தன் வரலாறு, வாழ்க்கை வரலாறு, சுயசரிதை என்று கூறுவார்கள். சுயம் என்றால் தான் அர்த்தம், தன்னுடைய என்று பொருள், சரிதை என்றால் வரலாறு. இப்ப இது குறித்த கருத்துக்கள் கொண்ட ஒரு மாதிரி வினாத்தாள் நாம் காண இருக்கின்றோம்ப்பா. வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, Autobiography என்ற சொல்லை முதல் முதலில் பயன்படுத்தியவர் யார்? வில்லியம் டெய்லர். Autobiography என்னும் சொல்லை தன் வரலாறு என்ற பொருளிலேயே முதன் முதலில் பயன்படுத்தியதாக கூறப்படுபவர் இராபர்ட் சௌதி. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? அதாவது ஆட்டோபயோகிராஃபின்ற ஒரு சொல் வந்து அப்போ ஒரு சொல்லாக பயன்படுத்தப்பட்டது, அவ்வளவுதான். ஆனா அது தன் வரலாறு அப்படிங்கிற ஒரு சரியான பொருள்ல பயன்படுத்தப்பட்டது ராபர்ட் சௌதியினுடைய காலகட்டத்தில் தான். சரிங்களா? அடுத்ததாக Autobiography என்னும் சொல்லுக்கு an account of a person's life written or otherwise recorded by that person என்று விளக்கம் தருவது எது? சரியான விடை காலின்ஸ் இங்கிலீஷ் டிக்ஷனரி. சரிங்களா? Autobiography என்னும் சொல் எம்மொழி சொல்? சரியான விடை ஆங்கில மொழி சொல். தன் வரலாறு என்பது குறிப்பிட்ட ஒரு தருணத்தில் இருந்து கடந்த கால வாழ்க்கையை மீள் ஆய்வு செய்வது என்றும், நாட்குறிப்பு தொடர்ச்சியான பல தருணங்களில் எழுதப்பட்ட பல நினைவுகள் என்றும் குறிப்பிடுபவர் யார்? சரியான விடை ராய் பாசுக்கல் என்பவர். சரிங்களா? அப்போ ஒரு ஒருத்தர் வந்து தன் வரலாற்றை எழுதுறார் அப்படின்னாக்க தன்னுடைய நினைவை வந்து மீட்டு கொண்டு வருவது. இன்னொன்று நாட்குறிப்பு. நாட்குறிப்புனா டைரி. அப்ப என்ன செய்வாங்க, பல நாட்கள்ல தொடர்ந்து பல சூழல்கள்ல எழுதியிருப்பாங்க, அதனுடைய நினைவுகள் தான் என்று அவர் கூறுகின்றார். தன்னை பற்றி எழுதப்பட்ட ஒரு நபரின் கதையே சுயசரிதை என்று சுயசரிதைக்கான பொதுவான வரையறை தந்தவர் யார்? சரியான விடை ஜேம்ஸ் எம் காக்ஸ். அடுத்து மிக சிறந்த முதல் சுயசரிதைகளில் ஒன்றான வாழ்க்கை, அதாவது விட்டா என்று எளிமையாக பெயரிட்டு எழுதியவர் யார்? பென்வெனட்டோ செலனி என்பவர் ஆவார். சரிங்களா? அடுத்ததாக இஸ்லாமிய சமுதாயத்தின் முதல் சுயசரிதையை எழுதியவர் யார்? சரியான விடை அப்துல்லா இபின் லுக்கின் என்பவர் ஆவார். சரிங்களா? அடுத்து லியோனார்ட் லோபஸ் டி கோர்டோபா எந்த மொழியில் தமது சுயசரிதை நூலை எழுதினார்? ஸ்பானிஷ் மொழியில் எழுதினார். மிக புகழ்பெற்ற சுயசரிதைப்பா. சரிங்களா? நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பொறுத்துக்கொள்பா. ராய் பாஸ்கல், பெர்னட்டோ செலினி, அடுத்து சாகித் ரோகரி. இந்த பக்கம் Design and Truth in Autobiography, the Autobiography on Topography. இப்போ இந்த மூன்று நூல்களையும் நாம பொறுத்தணும். சரியான விடை ராய் பாஸ்கல், Design and Truth in Autobiography ஒன்று, பெர்னட்டோ செலினி த Autobiography இரண்டு, சாகித் ரோகரி அண்ட் டோபோகிராஃபி மூன்று. அப்ப விடையானது நேராகவே அமைகின்றன. ஒன்று இரண்டு மூன்று என்று அமைகின்றன. சரிங்களா? அடுத்ததாக மத குறிப்புகளின் நினைவாக அமைந்த சுயசரிதை நூலை எழுதியவர் யார்? மார்கரி கெம்பே. ஒவ்வொருவரும் த தன்னை பற்றி, சமுதாயம் பற்றி அந்த மாதிரியெல்லாம் நூல்கள் எழுதினார். ஆனா இவர் பார்த்தீங்கன்னா மத குறிப்புகளின் நினைவாக அவர் எழுதி வைத்தார். ஜூலியஸ் சீசர் தாம் எழுதிய நினைவு குறிப்புகளில் எதனை பற்றி எழுதி வைக்கின்றார்? உள்நாட்டு போர் பற்றி எழுதி வைக்கின்றார். அந்த நூலின் பெயரே உள்நாட்டு போர் தான். சரிங்களா? அடுத்து நாற்பது வயதை கடக்கும் முன் எவரும் இந்த முக்கியமான வேலையில் ஈடுபடக்கூடாது என்று கூறியவர் யார்? இந்த பெர்னட்டோ செலினி என்பவர் ஆவார். சரிங்களா? இனி அடுத்த வினாப்பா. Daniel Defoe, Charles Dickens, J D Salinger, Robert Knight. சரிங்களா? இந்த பக்கம் Moll Flanders, David Copperfield, the Catcher in the Rye, Lord Byron. இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். டேனியல் டெபோ, மோல் பிளாண்டர்ஸ் ஒன்று, சார்லஸ் டிக்கன், டேவிட் காப்பர்ஃபீல்டு இரண்டு, J D Salinger, the Catcher in the Rye அது மூன்று, ராபர்ட் நைட், லார்ட் பைரோன் அது நான்கு. அப்ப விடையானது ஒன்று இரண்டு மூன்று என்று நேராகவே அமைகின்றன. இப்ப சரிங்களா? அடுத்து மிக பெரிய அளவில் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பக்கங்களில் தன் வரலாற்று நூலை எழுதி வெளியிட்டவர் யார்? சரியான விடை திருவிக்கா அவர்கள். அடுத்ததாக பொறுத்துகப்பா. அதாவது நம்ம இந்த சுயசரிதை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுல எந்தெந்த மாதிரியான சுயசரிதை நூல்கள் என்பதற்கான ஒரு வினாப்பா. மிக நீளமானது, மத சார்பு அற்றது, அடுத்து கடற்கொள்ளையர்கள் நிகழ்வு, அடுத்து ஆன்மீக சுயசரிதை. இங்க பேரலல் இது லைஃப், இங்க லிட்டா கல்மி மாக்கினி, A General History of the Pyrates, இந்த பக்கம் அகஸ்டின். சரிங்களா? இப்ப சரியான விடையினை நாம் பொருத்துவோம். மிக நீளமானது பேரலல் லைஃப் ஒன்று, மத சார்பற்றது லிட்டா கரோல்னி மாகினி அவர்கள் எழுதிய அந்த நூலின் பெயர். அடுத்து கடற்கொள்ளையர்கள் பற்றிய அதாவது வாழ்க்கை வரலாற்று நூல் A General History of the Pyrates, அது மூன்று. அடுத்து ஆன்மீக சுயசரிதை அகஸ்தீன் எழுதியது, அது நான்கு. அப்ப விடையானது நேராகவே அமைகின்றது. சரிங்களா? இனி அடுத்த வினாப்பா மீண்டும் ஒரு பொறுத்துக. A General History of the Pyrates, Parallel Life, Litta Caroline Magni, Laghu Prabandha Graha. இப்ப இந்த பக்கம் வந்து எழுதப்பட்ட ஆசிரியர்கள் என்று கூறினாலும் இந்த பக்கம் நூல்கள் யார் யார்? ஜீனபத்திரர், எயின்கார்ட், புளூட்டார்க், சார்லஸ் ஜான்சன். சரிங்களா? இப்ப இந்த நூல்கள்லாம் எழுதியவர் யார் என்று நாம் கூறுதல் வேண்டும், விடை பொருத்துதல் வேண்டும். General History of the Pirates Charles Johnson ஒன்று. பேரலல் லைஃப் புளூட்டார்க் அவர்கள் எழுதியிருக்கின்றார் இரண்டு. லிட்டா கரோலினி மாக்னி எயின்கார்ட் அவர்கள் எழுதியிருக்கின்றார். அடுத்ததாக லகு பிரபந்த கிரகா ஜீனபத்திரர் எழுதியிருக்கின்றார், அது நான்கு. அப்ப விடையானது நான்கு மூன்று இரண்டு ஒன்று என்று அமைகின்றது. சரிங்களா? பைரேட் வந்து சார்லஸ் ஜான்சன், பேரலல் லைஃப் வந்து புளூட்டார்க், லிட்டா கரோலினி மாக்னி எயின்கார்ட், லகு பிரபந்த கிரகா எழுதியவர் ஜீனபத்திரர். சரிங்களா? அடுத்து நாற்பத்தி ஒன்பது பாடல்களை கொண்ட தனது சுயசரிதையை எழுதிய கவிஞர் யார்? சரியான விடை சுப்பிரமணிய பாரதியார். ஆங்கில கல்வியின் கேடும் பார்ப்பனகுலம் கெட்டு அழிவு எழுதிய செய்தியும் பொருளின் பெருமையும் யாருடைய சுயசரிதையில் பேசப்படுகின்றன? சரியான விடை பாரதியார். ஒவ்வொரு நிகழ்ச்சியும் கதைக்குள் கதையாக அமையும் நெடுங்கதை போல விரிந்து விரிந்து செல்லுவது இவருடைய நினைவின் தனி இயல்பு என்று தானி இளந்திரையன் யாரை பாராட்டுகின்றார்? யாருடைய சுயசரிதையை அவ்வாறு பாராட்டுகின்றார்? வினாம்பர். சரியான விடை பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள். சரிங்களா? இனி அடுத்ததாக பொறுத்துக்கப்பார். திருவிக்கா, உவேசா, கண்ணதாசன், சி சே சௌ ராஜன். இந்த பக்கம் என் சரித்திரம், நினைவலைகள், வாழ்க்கை சரித்திர குறிப்புகள், இந்த பக்கம் வனவாசம். சரிங்களா? இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். திருவிக்கா வாழ்க்கை சரித்திர குறிப்புகள் ஒன்று, உவேசா என் சரித்திரம் அது இரண்டு, அடுத்ததாக கண்ணதாசன் வனவாசம் அது மூன்று, சி சே சவுந்தர சவுந்தரராஜன் அதான் சௌராஜன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க நினைவலைகள் அது நான்கு. அப்ப விடையானது மூன்று ஒன்று நான்கு இரண்டு என்று அமைந்திருக்கின்றது. இந்த திருவிக்கா வாழ்க்கை சரித்திர குறிப்புகள், உவேசா என் சரித்திரம், கண்ணதாசன் வனவாசம், சி சே சௌராஜன் நினைவலைகள். சரிங்களா? இனி அடுத்த வினாப்பார். மத சார்பற்ற வாழ்க்கை வரலாற்றின் மிக முக்கியமான சான்றாக விளங்கும் விட்டா கரோலி மாகினி என்னும் நூலை எழுதியவர் யார்? சரியான விடை எயின்கார்ட்.
திருவிக்கா குறித்த வரலாற்று நூலினை படைத்தவர் யார்? மாராப்பா குருசாமி. இவர் வந்து ஒரு இதழியலாளர். அவர் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை அவ்வாறாக ஒரு நூலினை எழுதி ப படைத்தார். அடுத்து, என்னுடைய வாழ்க்கையை பற்றிய சிற்சில நினைவுகளை எழுதி வைத்தால் பொழுதுபோக்காக படிப்பதற்கு பயன்படலாம் என்ற ஆசையினால் இதனை எழுதலானேன் என்று கூறியவர் யார்? சரியான விடை நாமக்கல் கவிஞர். இனி இறுதியாக ஒரு பொறுத்துக வைப்பார். இந்த பக்கம் ராஜாஜி, சித்தானந்த பாரதி, பி எஸ் குமாரசாமி ராஜா, ஆம பரமசிவானந்தம். இந்த பக்கம் ஆத்ம சோதனை, சிறையில் தவம், இளமையின் நினைவுகள். இந்த பக்கம் இளமை நினைவுகள். சரிங்களா? இப்ப விடையினை நாம் பொருத்துவோம். ராஜாஜி சிறையில் தவம், அவர் ஒன்று. அடுத்து சித்தானந்த பாரதி ஆத்ம சோதனை, அவர் இரண்டு. பி எஸ் குமாரசாமி ராஜா இளமை நினைவுகள், அவர் மூன்று. ஆம பரமசிவானந்தம் இளமையின் நினைவுகள், அது நான்கு. அப்ப விடையானது இரண்டு ஒன்று நான்கு மூன்று என்று அமைகின்றது. உங்களுக்கு இப்ப விடையினை பொறுத்தோம். ராஜாஜி சிறையில் தவம், சித்தானந்த பாரதி ஆத்ம சோதனை, பி எஸ் குமாரசாமி ராஜா இளமை நினைவுகள், ஆக பரமசிவானந்தம் இளமையின் நினைவுகள். சரிங்களா? ஆக இது வரைக்கும் அதாவது சுயசரிதை, வாழ்க்கை வரலாறு, தன் வரலாறு குறித்த மாதிரி வினாத்தாள் ஒன்று நாம் பார்த்தோம். சரிங்களா? இப்ப இதுல பார்த்திருக்கின்ற இந்த கருத்துகளுக்கு தொடர்புடைய வீடியோக்கள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்ப. அவற்றின் இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன். நேற்று படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.